King of Glory International Ministries.
ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நீதிமானுடைய ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்யறாரு? கேட்கிறார். உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்காம இல்லை. ஆமென். சோ ஆண்டவர் நல்லதை தரப்போறார், கெட்டதை தரவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக காத்திரு, பொறுமையா காத்திரு, ஜெபத்தோடு காத்திரு மகளே. நீ கேட்கறது நிச்சயம் ஆண்டவர் உனக்கு நன்மையாய் தருவார். உனக்கு அது தீமையா இருக்கும் என்று அவருக்கு தான் தெரியும். அதனாலதான் சிலது நன்மையாய் தர்றது நமக்கு தீமை அதுல எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியறது இல்லை. ஆமென். குழந்தை சர்க்கரையே கேட்டுட்டு இருக்கு, அம்மா சக்கரத்தா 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 அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கு. எவ்வளவு தருவீங்க சர்க்கரை? சர்க்கரைனா தெரியும் தானே, சுகர். எவ்வளவு தருவீங்க? ஒரு ஸ்பூன் தரலாம். இந்த ஒரு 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 பெரிய ஒரு ஒரு கப்பில் இந்தாம்மா சாப்பிடு, சர்க்கரை நல்லது சாப்பிடுன்னு சொல்லி ஒரு ஸ்பூனை கொடுத்து எந்த அம்மாவது சர்க்கரையை கொடுக்குமா? முதல் முறை கேட்டது சும்மா ஒரு வாயில ஒரு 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 ஸ்பூனை வச்சுங்க போமா. செகண்ட் டைம், மூணாவது முறை பிச்சிட மாட்டீங்க. Praise the Lord. உன் குழந்தை கசப்பானதை கேட்கல, இனிப்பானது தானே கேட்டுச்சுது. ஆனா உனக்கு தான் தெரியும் அந்த இனிப்பு எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். ஆமீன். சில நேரத்துல நம்ம இனிப்புன்னு நினைச்சிட்டு தகாததை கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஏற்ற நாளிலே இந்த மாதிரி பாஸ்டர்ஸ் மூலமா அதை உனக்கு புரிய வைத்து, சரியா, ஆண்டவர் உன்னுடைய சிந்தையை மாற்றுவார். அல்லேலூயா. ஸோ அதை மாறி நீ ஆண்டுகிட்ட சொல்ல, இல்லை ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன தர்றீங்களோ அதை நான் ஏற்றுக்கொள்றேன். அல்லேலூயா. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார். இந்த வருஷம் இந்த பாஸ்டிங் பிரேயர்ல என்னெல்லாம் ஜெபிச்சீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். நல்லதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். எது தீமையோ அது வேண்டாம். நீங்களே சொல்லுங்க, ஆண்டவரே நான் கேட்டதுல ஏதாவது தீமை இருந்தால் அது வேண்டாம். சொல்லுங்க, அது வேண்டாம். நான் கேட்டதுல ஏதாவது உமக்கு பிடிக்காத காரியம் இருக்குமானால் வேண்டாம். ஆமீன். அப்படி சொல்லிட்டீங்கன்னா பாருங்களேன், அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடும், அவ்வளோ சந்தோஷமாயிடும். நான் உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன், I will give the best. Hallelujah. நான் உனக்கு பெஸ்ட்டை தருவேன். ஆண்டவர் நல்லவர் இல்லை? ஆண்டவர் நல்லவரா நல்லவர் இல்லையா? ஸோ தயவு செய்து வாழ்க்கையில சில நேரம் நம்முடைய ஜெபத்திற்கு உடனே பதில் வரலன்ன உடனே கோபப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. சம்திங், அதாவது நீங்க நினைப்பதற்கு மேலாய் அவர் செய்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் ஜெபத்தை, நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நிச்சயமா செய்வார். ஆமென். தாவீதினுடைய உபத்திரவம் வந்தது, அதை நீங்களாக்கினார். ஆமென். எத்தனையோ உபத்திரவம் மோசேக்கு வந்தது, ஆபிரகாமுக்கு வந்தது, நீங்களாக்கினார். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு எத்தனையோ உபத்திரவங்கள் வந்தது, வேலை இடத்துல வந்தது, குடும்பத்துல பிள்ளைகள் மூலமாய், பிள்ளைகள் நிமித்தமாய் எத்தனையோ உபத்திரவங்கள் வந்தது. தேவன் அதெல்லாம் அந்தந்த நேரத்துல நீங்களாக்கி, ஒருவேளை இன்னைக்கு பார்த்தா சிலருக்கு உபத்திரவமே இல்லாம உட்கார்ந்துருப்பீங்க.
ஆமீன். என்ன என்ன உபத்திரவம் இருக்கு? நீங்களே சின்ன சின்ன பிரச்சனைலாம் பெருசாக எடுத்தா உண்டு. மற்றபடி உனக்கு நல்ல புருஷனை கொடுத்திருப்பார். அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய உபத்திரம் அங்கே தான் இருக்கு. சரியா? ஸோ அது ஓகே. ஸோ ஒருவேளை உங்களுக்கு நல்ல மனைவியை கொடுத்திருப்பார், அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய உபத்திரம். அது ரெண்டும் சால்வ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? குழந்தைகள் பாவம், அதுங்க பாவம் நிம்மதியாக போயிட்டுருக்கு. இன்னும் உனக்கு இங்கே யாருக்கும் மருமக மருமகன்லாம் வரலன்னு நினைக்கிறேன். அந்த அந்த அளவுக்கு என்ன அந்த அளவுக்கு இன்னும் அந்த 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 ப்ராசஸ்க்கு நீங்கள் போகலை. அது போகும் பொழுது தான் அது உபத்திரவங்களுக்கு மேலெல்லாம் உபத்திரவம். சரியா? ஸோ அந்த ப்ராசஸ்க்கு போகலை. இப்போ நல்லா இருக்கீங்க. ஹலோ, ப்ரைஸ் எல்லாம். என்ன குழந்தை மார்க் எடுக்கலை, அதனால் என்ன அது எடுக்கும். ப்ரைஸ் எல்லாம் பாஸ் பண்ணிடுச்சு, குழந்தை மார்க் எடுக்கலை. இப்போ பெருசாக என்ன உபத்திரவம் உங்களுக்கு? சாப்பாடு இல்லையாம்மா? மத்தியானம் சாப்பாட்டுக்காக அழுதிகளா? சுவாமி பரமபிதாவே, நான் பசியாக இருக்கிறது எனக்கு உமக்கு தெரியலையா? யாருக்காவது சாப்பாட்டு பிரச்சனையா? இல்லையே. பர்ஸை திறந்தா ஒரே டாலரா ஃபிஃப்டி டாலரால சிரிக்குது. ஆமீன். ஹலோ, வேற என்ன உபத்திரம் உங்களுக்கு? அப்படியே ஒரு உபத்திரம் இருந்தாலும் தேவன் அந்த உபத்திரத்தை உன்னை விடுதலை ஆக்குவார். உன்னை உபத்திரவத்துல வைத்திருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. எல்லா உபத்திரமும் ஒரு காலத்துல தானாய் நீங்கிடும். பனி விலகுவதை போல உன்னுடைய உபத்திரவத்தை ஆண்டவர் ஒரு நேரம் வரும்பொழுது தானா அது மறைஞ்சிடும். அது உபத்திரவமாவே தெரியாது உனக்கு. ஆமீன் சொல்லலையே நீங்க. அல்லேலூயா. நமக்கு நம்ம லைஃப் அப்படிதான். ஒரு நேரம் வரைக்கும் சில உபத்திரவங்கள் இருந்தது. இப்பொழுது அது உபத்திரவமா இல்லை, ஆசீர்வாதமா மாறிடுச்சுது. சிலது நம்முடைய பலனாய் மாறிவிட்டது. அல்லேலூயா. சில உபத்திரவங்கள் நமக்கு பலனா மாறிடுச்சு. அந்த மேனேஜர் உன்னை படுத்தின பாட்டில் நீ கம்ப்யூட்டருக்குள்ளே போய் வெளியில வந்துட்ட. இப்போ அவனால் எதுவுமே பண்ண முடியல. ஆமீன். அவன் உன்னை சேஸ் பண்ணதுல நீ அப்படிதான் வேலையை கற்றுக்கிட்ட. இப்போ அவனுக்கு அவனை விட வேகமாக வேலை செய்கிற என்னையா காரணம்? ஒரு காலத்தில் அவன் உபத்திரவமாக இருந்தான். அந்த உபத்திரவத்தின் நிமித்தம் நீ இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆயிட்ட. ஆமீன். அல்லேலூயா. அந்த மேனேஜரை பார்த்தாலே நீ ஓடுவ. நீ ஓடுறதுல உன்னோட வெயிட் குறைஞ்சிருச்சே. ஹலோ, எவ்வளவோ ட்ரை பண்ண அந்த வெயிட் குறையிறதுக்கு, அந்த உபத்திரம் வந்துச்சு, வெயிட் குறைஞ்சிருச்சு. டஸ்கு புஸ்கு பிரைஸ் ஹல்லேலூயா. எப்பொழுதுமே நம்முடைய உபத்திரவங்களை தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றுவதிலே வல்லவர். ஹல்லேலூயா. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகம்தான். எனக்கு அநேக துன்பங்கள் வருது, ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் என்னை விடுவிப்பார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.